Welcome back to V food paradise and all. இன்றைக்கி பக்கா ஹோட்டல் டேஸ்ட்டில் தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். முட்டை பொடிமாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டமான ரெசிபி கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஆனால் ஹோட்டல் டேஸ்ட்டில் வர வைக்கிறதுன்றது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தேவையான பொருள் ஒரு முட்டை, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா. இது மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை தாண்டி எண்ணெய், உப்பு. மிளகா வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நாம் எண்ணெயை இப்போ ஊற்றி காய வச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் நான் இதுக்கு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு முட்டைன்றதுனால தான் ரெண்டு டீஸ்பூன். இதே ரெசிபி ரோட்டில் இருக்க டிஃபன் கடை ஸ்டைலில் இல்லாமல், அந்த டேஸ்ட்டில் இல்லாமல் வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்னொரு லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நாம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வெங்காயம் பச்சை மிளகா போடுறப்போ. ஏன்னா வந்து இந்த மிளகாவோட நெடி வீட்டில் பரவாமல் இருக்கும். இது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் சும்மா வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு நாள் பொடி மாஸ் ஹோட்டலில் எவ்வளோ விற்குதுன்னு கேட்டப்போ தான் தெரிஞ்சது தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு எக் பொடி மாஸ் விற்கிறாங்கன்னு. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். Same taste without difference. இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் சென்டரில் பார்ட் பண்ணி நான் சொல்லாத ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறேன். பெருங்காயத்தூள், ஒரே ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள். நான் எக்கில் வந்து கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகாது அப்படின்றதுனால கொஞ்சோண்டு இந்த பெருங்காயத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பர்சனலாக. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுலேயே வந்து இப்போ சால்ட் ரெண்டு சிட்டிகை போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை வெங்காயத்துக்கும் மிளகாயத்துக்கும், இன்னொரு சிட்டிகை வந்து முட்டைக்காக. ஸோ ரெண்டே சிட்டிகை உப்பு தான் போட்டிருக்கேன். நல்லா இதை வதக்கிடுங்க. ஸ்டவ்வை இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இதில் நாம் இப்போது முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். என்ன தான் வீட்டில் சாப்பிட்டாலும் ஹோட்டல் டேஸ்ட்டில் தான் ஃபுட் எல்லோரும் கேட்பாங்க. ஸோ இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ஹோட்டலையே மறந்துடுவாங்க. இப்படியே சிம்மில் வேக வச்சு பெரட்டி போட்டிங்கன்னா அது ஆம்லேட், அதை கலக்கி விட்டால் பொடிமாஸ். இப்போது இதை நாம் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். முட்டை நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு தான் நாம் இப்போ வதக்கணும். இது வந்து கடாய் முழுக்க ஆகும். பட் வந்து ஒன்ஸ் அது வந்து வதங்கிருச்சுன்னா நார்மலாக ஒரு இடமா சேர்ந்துரும்.
கடாயில் அடி பிடிக்காது. இந்த டைமில் ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் நீங்கள் வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த ரோட்டு கடை ஸ்டைலில் அந்த டேஸ்ட் உங்களுக்கு வரும். இதை நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. அது வதங்க வதங்க வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஆனால் தீயக்கூடாது, அடி பிடிக்கக்கூடாது. கலர் வந்து ப்ரௌன் கலரில் மாறக்கூடாது. அது மைல்டு கோல்டன் கலரில் மாறுறப்பவே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் சர்வ் பண்ண போகிறோம். நல்லாவே ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம சாப்பிடணும், வெளியே போகக்கூடாது. இந்த பொடிமாஸ் வந்து கடையில் முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ நாம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த கடையில் நமக்கு ஸ்பெண்ட் ஆகிற அந்த காசு இதில் ஆகாது. அஞ்சு ரூபா முட்டை வாங்கினோம், ஒரு வெங்காயம் வீட்டில் இருக்கிறத எடுத்தோம், பச்சை மிளகாயை அரிஞ்சோன்னு செஞ்சுட்டு சாப்பிட்டு போகலாம். ஈஸி ரெசிபி. சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Thank you.